அனைவருக்கும் வணக்கம். அரசு போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கான அப்டேட் வெளியாகி அதுக்குண்டான எக்ஸாம்ஸும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் எப்போ வழங்கப்படும் அப்படின்ற இன்னொரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, டெக்னிக்கல் போஸ்டிங்ஸ் அண்டு கண்ட்ராக்டர் டிரைவருக்கான புதிய நோட்டிஃபிகேஷன் எப்பொழுது வரும் அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லார்ட்டையுமே இருக்குது. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பற்றி பார்த்துடலாம். இந்த எல்லாமே முடிச்சாச்சு, ஆல் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும், இந்த டிசிசி மெத்தட் படி எடுத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்போ அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் அப்படின்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதை பற்றி முதல்ல பார்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். இப்போ இது வரைக்கும் ப்ராசஸ் இன்டர்வியூ முடிஞ்சதாகட்டும், எக்ஸாம் முடிஞ்சு இன்டர்வியூ முடிஞ்சதாகட்டும், இது எல்லாமே முடிஞ்சு ஒன்றரை மாதம் ஆகுது. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இந்த ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் லெவல் வந்து மூணு லெவல் இருக்குது. அதே மாதிரி கம்யூனிட்டி பேசிஸில் இதுக்கான ரிசர்வேஷன்ஸ் கொடுக்கணும். இதுக்கு வந்து டைம் எடுக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் டைம் எடுக்கும், உடனேலாம் வராதுன்னு சொன்னோம். ஆனால் நம்ம வந்து ஒன்றரை மாதத்தை கடந்து போயிட்டுருக்கோம். ஸோ எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இது ரிசல்ட் சம்மந்தப்பட்ட அப்டேட் வந்து அரசு தரப்புலேருந்து இது வரைக்கும் வெளியிடலை. அமைச்சர் வந்து லாஸ்ட் டைம் ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போதும் சில விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நான் சில அதில் இருக்கக்கூடிய சில பாயிண்ட்ஸை மட்டும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த ரெக்ரூட்மெண்ட்டை வந்து நாங்கள் ஃபில் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்ற விஷயத்த சொன்னார். மேலும் நிறைய இப்போ அரசு பேருந்துகள் கான்ட்ராக்ட் பேசஸ் சிஎல் ஜாப்ஸ் அவங்க தான் வந்து இயக்குறாங்க. இதனால் சில இடத்துல விபத்துகள் நடக்கிறதும் நீ செய்தித்தாள்களில் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த செய்திகளெல்லாம் பார்த்துட்டு ப்ரெஸ்ஸில் கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி பயிற்சி இல்லாத அனுபவம் இல்லாத டிரைவர்களை வச்சு இயக்கிறதுனால இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ்லாம் ஆகும் ஆகுதேன்னு கேட்கும்போது, இனி வரும் கா இனி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நல்ல பயிற்சி கொடுப்போம், டா டிரைவர்ஸ்க்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் பயிற்சி கொடுத்து தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற விஷயத்த சொன்னார். ஒன்று. ரெண்டாவது வந்து இனி இது இதுக்கப்புறம் நியூ ரெக்யர்மெண்ட்டும் பண்ணுவோம். ஆனாலும் பார்த்திங்க அப்படின்னாக்கா ரிட்டையர்மெண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, நிறைய பேர் வந்து பணி ஓய்வு பெற்று போகிறாங்க. அந்த இடத்த நிரப்பணும் அப்படின்னாக்கா அதுக்கு லேட் ஆகும். அது வரையும் அகைன் வந்து இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ் அப்படின்றது சிஎல் ஜாப் அப்படின்றது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கான முறையான பயிற்சி வந்து கொடுப்போம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட டிஎன்எஸ்டிசியில் இந்த போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய பணியிடங்கள்னு பார்க்கும்போது ஒரு நாற்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் போஸ்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவில் பார்க்கும்போது பணியிடங்களும் இருக்குது, அதற்கான தேவைகளும் இருக்குது. பட் இருந்தாலும் சில நிர்வாக காரணங்கள் அல்லது அரசியல் காரணங்கள் இந்த மாதிரி சில ரீசன்ஸ்க்காக டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். நம்ம ஆல்ரெடி சொன்ன விஷயந்தான். ஆல்ரெடி நீங்கள் டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக லைசன்ஸ் வச்சுருந்தால் டிசிசி தான் இதுக்கு இதுக்கப்புறம் அதிகமாக எடுப்பாங்க. டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக எடுத்தால் கம்மியான போஸ்டிங்ஸ் தான் எடுப்பாங்க. ஸோ பட் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் டிரைவர் வச்சுருந்தால் கண்டக்டர் லைசன்ஸ் வாங்கிக்கோங்க, கண்டக்டர் வச்சுருந்தால் டிரைவர் லைசன்ஸும் வாங்கிக்கோங்க. ஸோ வரும் காலத்தில் டிசிசிக்கு ஏற்ற மாதிரி இருந்துக்கோங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டரை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டு மாதம், அது இப்போ ஒன்றரை மாதம் ஆகிடுச்சி. இந்த டிசம்பர் மந்த் எண்ட் இல்லைனா ஜனவரி ஃபஸ்ட்லேயே இதுக்கு உண்டான உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஜனவரி மாதம் மேக்ஸிமம் இந்த ரெக்ரூட் TNSTC மட்டும் கிடையாது, இன்னும் சில ரெக்ரூட்மெண்ட்ஸ் இருக்குது. எல்லாமே ஜனவரி மாதம் அப்பாயின்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. முதலமைச்சர் தலைமையில் இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா தேர்தல் கடைசி மூணு மாதம் அப்படின்றது தேர்தல் காரணமாக ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஆகிடும். ஸோ ஜனவரி தான் ஃபைனல் டார்கெட்டு. இந்த டிசம்பர் மாதம் எண்டு இல்லைன்னா ஜனவரிக்குள்ளார உங்களுக்கான ஜனவரி ஸ்டார்டிங் அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். இதில் எந்த வித டவுட்ஸும் தேவையில்லை அப்படின்ற விஷயத்த சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி.